ஆனா என்கிட்ட பேச மாட்றாங்க. அப்புறம் எப்படி கிருஷ்ணா கிட்ட மட்டும் பேசுவாங்க? ஓடி போய் பாரு. இல்ல இல்ல கேக்குது, விசல் சத்தம் கேக்குது. ஆமாப்பா பேச மாட்டாங்க, நான் ஃபோர் டேஸ் ஆஃப்டர் தான் இந்த லைவ் வந்திருக்கேன்னு மட்டும் சொல்லிடுங்க. ஏன் இந்த லைவ் வந்தா அவங்க சண்டை போடுறாங்களா? அந்த லைவ் மட்டும் போறீங்க, ஏன் லைவ் வர மாட்டீங்க அப்படியா? இனி திலகா விளாக்ஸ் உங்க லைவ் மட்டும் தான் வரணுமா? என் லைவ்க்குலாம் வரக்கூடாதா? பாய் ஒர்க் இருக்கு. பதிலே சொல்ல பாய் சொல்லிட்டு போறீங்க. ம் ட்ரெண்டிங் உங்க ஐடி வேணும். கிருஷ்ணா ப்ரோ யாரோட லைவ் போகிறது இல்லை. ஈ அக்கா என்ன ஐடி ஷாலினி? நாளைக்கு தான் லைவ். ஆமா, நான் நாளைக்கு நாளைக்கு மார்னிங் கூட இருக்கிறது டவுட்டு தான். நாளைக்கு ஈவினிங் தான் இருக்கும். நர்மதா மேடம் கொஞ்சம் சும்மா இருங்களேன். இல்ல நான் என் லைவ் வந்திருக்காங்க, எல்லார்ட்டையும் ஹாய் சொல்றாங்க, எனக்கு ஹாய் சொல்லல. அதுக்கப்புறம் அவர்கிட்டலாம் நான் பேச மாட்டேன், அவருக்கு என்னெல்லாம் கண்ணு தெரியாது அப்படின்றாங்க. அப்புறம் சிவா சொல்றாரு அவங்க நாலு நாள் கழிச்சு தான் இந்த லைவ் வந்திருக்காங்க அப்படின்றாரு. இதெல்லாம் வச்சு பார்த்தா அவங்களுக்கு வேற லைவ் போனா பிடிக்காது போலயே. அதுதான் கேட்டேன், என்ன தப்பா என்ன? நார்மலா தான் இருக்கும், நானும் தப்பா கமெண்ட் பண்ண மாட்டேன். இல்ல இல்ல நார்மல் லைவ் ஓகே. அதுலயே ஆ, என்னது one double seven double nine five double nine அப்படிலாம் இருக்குது தானே. Trending I am. How are you? Happy Shivaratri. Thank you Suresh. Happy Shivaratri. சிவாய் நமக. லைவ் வரியா இல்லையா நீ? நான் லைவ் வரேன், நீங்கள் தான் லைவ் வர்றதில்ல. Daily morning ten thirty evening seven o'clock வரேன். இளமை ஊஞ்சலாடுது வருக வணக்கம். அருண் உங்களுக்காச்சும் தெரியுதே, thanks. Kings coffee போச்சு போ. மகா ஹாய். ஃப்ரண்ட்ல ஹேர் போடாதீங்க, நீங்கள் அழகாக இருக்கீங்க. இந்த செல்ல பருவம் நல்லா இருக்கு. அவங்க வரலன்னா ஒரு சின்ன வருத்தம் தான், வேற ஒன்றும் இல்லை. நீ கூட ஒன்ஸ் கோச்சிக்கிட்டல. அப்படி இல்லை, அவங்க அப்படி இல்லையே. That is my spiritual duty. I respect my friends, I support them. அப்படி கிடையாது. அவங்க வந்து வேற, அவங்க லைவ்ல இருக்கவங்க வேற லைவ் போனா பிடிக்காது போலயே, அதனால கேட்டேன். மெம்பர்ஷிப் ஆ அதுதான் அதுதான் என்ன ஸ்பெஷல்னு கேட்க வரேன் கணேஷ். நல்லா இருக்கேன் கிங் காப்பி, வேலை அதிகம்.
தங்களை வர்ணிக்கும் சில ஆண்கள் பற்றி தங்களின் மேலான கருத்து. எந்த கருத்தும் இல்லை. ஒரு ஒருத்தவங்க கண்ணுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கு. நம்ம என்னத்த சொல்றது? லைவ்னு வந்துட்டா சில பேர் நல்லா பேசத்தான் செய்வாங்க, சில பேர் இந்த மாதிரி பேசத்தான் செய்வாங்க. ராம்ராஜ், நீங்க அடிக்கடி கொஸ்டின் கேட்பீங்க, என்னோட இது பத்தி சொல்வீங்க, என்னோட என்னது என்னோட ஜாதகம், என்னோட டேட் ஆஃப் பர்த் அது எல்லாம் கேட்பீங்க, என்னோட ராசி கேட்பீங்க, இது இது நடக்கும், இது இது பரிகாரம் பண்ணுங்க சொல்லுவீங்க. ஆனா யாரும் என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டீங்க. சாப்பிடணுங்க. சூப்பர் கேர்ள், சாப்பிட்டே சாப்பிடணும். நாளைக்கு காலையில கிடையாது, இன்னைக்கு ஈவினிங் கிடையாது, நாளைக்கு காலையில கிடையாது, நாளைக்கு ஈவினிங் தான் லைவ். ஓகேவா? நர்மதா சரி விடு விடு, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இது உங்களுக்கு அப்படியா ஜெயராஜ்? சரி ஓகே, நான் தான் தப்பா நினைச்சிட்டேன் போல. உன் லைவ் எனக்கு அதுதான் நிறைய பேர் அதான் சொல்றாங்க ட்ரெண்டிங், நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் வரலன்றாங்க. நான் என்ன பண்றது சொல்லுங்க, நான் என்ன பண்ண முடியும்? அப்படி இல்லை சிஸ்டர், ஒர்க் இருக்கு, ஹல்வா செய்யணும். ஹல்வா செய்ய போறீங்களா? Wow super. ஹல்வாலாம் செய்ய தெரியுமா? எனக்கு செய்ய தெரியாதே. என்ன ஹல்வா செய்ய போறீங்க? கேரட் ஹல்வாவா? தங்கச்சிமா மதிய வணக்கம், சாப்பிட்டாச்சா? எம்எஸ்ஜேஎஃப் இனிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள் தான், ரொம்ப நன்றி. ஆ அப்படியா, சரி கணேஷ். எங்க என் தம்பி அரை போதை பிரேம். ஐயோ பாவம், அவன் தான் இப்பதான் செகண்ட் ஷிஃப்ட் போயிட்டு வந்து சாப்பிட்டு வரேன்கான்னு போயிருக்காங்க. அம்முன்னு விட்டுருங்க அவனை. நர்மு லைவ் என் பண்ணிக்கோ, ஈவினிங் செவன் பிஎம் லைவா? Evening seven P M live வர முடியாது, கோயிலுக்கு போகிறோம். ஏ சரி ஓகே, நான் முடிச்சுக்கிறேன்ப்பா, ஸ்கூல் போகணும். நர்முக்கு சாப்பிட தான் தெரியும்.